சனி ஒரு கொடுமையான கிரகம், அதே நீதிமான் நியாயமான் பார்த்தீங்களா?
ம்.
சனி வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், கடவுளுக்கு சமம் சனி ஈஸ்வரன்.
ஆமா, சனீஸ்வரன்.
வக்கரத்தை பற்றி யாரும் பயப்படாதீங்க.
இப்ப சனி வந்து நீதிமான் கோள் அப்படிங்கிறீங்க, ஆனா வந்து அதை பார்த்து பயப்படுறாங்களே.
ஆமாம் ஆமாம், பயப்படுறாங்க. சனி வந்து இவன் சனி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் முன்னாடி உள்ள ஓட்டையும் பின்னாடி ஓட்டையும் ஆட்டி படைப்பார் பார்த்தீங்களா?
ம். ம். ஓ ஆ ஆ
ஸோ எனக்கு ஏழரை சனி தான் ஓடுமா, ஃப்ரீயாக இருப்பான்.
ம்.
இவன் நல்லா செஞ்சிருப்பான், நல்லா செஞ்சதுனால நீதிமான் அவர்.
ம். ஓ. ம்.
அது திராசு, அதாவது வந்து துலால வந்து சனி வந்து உச்சம் பெறார், அதனால அவர் திராசு.
ம். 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 நேர்மையா இருக்கவங்களுக்கு எதுவும் பண்ண
நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் எதுவும் செய்ய மாட்டார், நல்லா செய்வார்.
ஏழரை சனி காலத்துல கூட நல்லதான் செய்யறாரு.
எனக்கும் தான் ஏழரை சனி ஓடுமா, என்னையா பண்ணுது, என்னையா போய் ஜாதகம் பார்க்குறேன் பாப்பில்.
ம்.
ஏழரை சனி நல்லவருக்கு நல்லவர், அநியாயம் பண்ணி அக்குறம் பண்ணா இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து சரியான தண்டனை கொடுப்பார் சனி சனி பகவான்.
நல்லவருக்கு நல்லவர். ம்.
சனி வக்கரத்தை பற்றி பயப்படாதீங்க. சனி பார்க்கணும் கும்பத்திலே தான் அந்த போயிட்டு போயிட்டு வர்றாரு.
நட்சத்திரங்களுக்கு இடையில தான் போயிட்டு வர்றாரு. ம்.
அந்த கும்பத்திலேருந்து மகத்து அந்த மகன் கிட்ட வந்தாக்கா கெடு கெடுப்பலன் கொடுப்பார். ஒரு பெரிய மனுஷன் பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து உட்காரானாக்கா இப்படி கோவம் வரான்னு வந்துடும்.
விடுபடம் கொடுப்பாரா? ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மன்னார்குடியின் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து சனி வக்ர பயிற்சி
அதாவது வந்துங்க ஜூன் இருபத்தொம்போது முதல் நவம்பர் மாதம் ப பதினஞ்சாம் தேதி வரை சனி வக்கரம், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாள் வக்கரம்.
நூத்தி நாற்பது நாள்.
ஆமாம், இந்த சனி வக்கரம் ஆகிறது யாருக்கும் கெடுதல் கிடையாது. ஏன்னா அந்த கும்பத்திலேயே சத நட்சத்திரத்தில் போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றார், அவன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ச ஒரு கிரகம் வந்து கும்பத்திலேருந்து பார்க்க, சனி கும்பத்திலேருந்து மகரத்தை வக்கரமானால் கெடுபலன் கொடுப்பார்.
ம்.
வக்கரங்கிறது கோபம் வச்சுங்களா, நல்லது செய்வார்.
ம். ம். கும்பத்துல வக்ரமா வர்றது நல்லது செய்வார்.
அந்த கும்பத்தை கும்ப கட்டத்திலே இருக்கார். அதாவது சதய நட்சத்திரத்தில் ஒன்றா ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம் இப்படி போயிட்டு போயிட்டு அதுக்குள்ளே இருக்கிறனால நமக்கு பாதிப்பு இல்லை. மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஆயுளை கொடுப்பார். மேசராசிக்காரங்களுக்கு சனி பாவிம்பாங்க, பத்து கோடியன் பதினொன்று கோடியன் பாதகாதிம்பாங்க சொல்லுவாங்க. பாதகம்னு சொன்னால் கூட இந்த வக்கர காலத்தை வந்து ஒன்றும் பாதகம் செய்ய மாட்டார். தொழில் கூடும், தொழில் வருமானம் அதிகரிக்கும். சனி மூணாம் பார்வையாக வந்து மேசராசியை பார்க்கறனால மேசராசிக்காரங்களுக்கு எலும்பு கராக்கு, தழும்புகள், காயங்கள், உருவமே மாறும். அவங்க மேசராசி சொல்லுவாங்க, உருவம் மாறாது. நல்ல லட்சுமி கடாட்சம் ஏற்படும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வந்து சனி வந்து உங்களுக்கு அள்ளி கொடுப்பார், பாதகாதிபதியே இருக்க மாட்டார். இந்த ரிஷபராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும்னா தன உறவு அதிகரிக்கும், தொழில் விருத்தியாம்சம் கிடைக்கும், தொழில் மேன்மை கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம் இந்த மாதிரி பல வகையில் பார்க்க நகை நட்டு அனைத்தும் கொடுப்பார், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. ரிஷபராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்க போனாக்கா நல்ல உயர்ந்த மனைவி, பணக்கார, கல்யாணம் ஆவார், கல்யாணம் ஆகும், நல்ல உயர்ந்த இடத்துல பொண்ணு கிடைக்கும், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு. தொழில் வருமானத்தை கூட்டுவார். இன்னைக்கு ரிஷப ராசியில் குரு வேறு உட்காந்துருக்காருங்க. அடுத்து மிதுன் ராசிக்காக இருக்காங்களா, மிதுன் ராசி. மிதுன் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் நுணுக்கமான அறிவு, தந்திரம், சாமர்த்தியம், எல்லா கலையும் ஆர்வம் உள்ளவங்க. மிதுன் ராசிக்காரங்க குடும்பம் வரைக்கும் பெருமாள் கும்பிடுவாங்க. இந்த சனியை பார்க்க போனாக்கா வந்து பெருமாள்லேருந்து வந்தவர் சொல்கிறாங்க, புறா புராணம் கூறுது. இருந்தாலும் சூரியனோட புள்ள சனி, சூரியனு சூரியனே பதம் பார்த்துட்டார், அப்பனே பதம் பார்த்துட்டாரு. அதனால வந்து சூரிய நாராயணன் புள்ள தான் சனிங்க. அதனால சனிக்கு சனிக்கிழமை விரதம், பெருமாளுக்கும் சனிக்கிழமை விரதம் வச்சுங்களா. மிதுன் ராசிக்காரங்களுக்கு சனி இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்க்கணும், ஒன்பதுல உட்காந்துருக்காங்க. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல வருமானம் கிடைக்கும், சௌரியம் கிடைக்கும், வீடு கிடைக்கும், வாசல் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், சுகம் கிடைக்கும், கடன் ஒழியும், நோய் ஒழியும், கவலை ஒழியும், அனைத்தும் ஒழியும். மிதுன் ராசிக்காரங்களுக்கு சனி வக்கர வக்கரமானது மிதுன் ராசிக்காரருக்கும் பாதிப்பு வேலை கிடையாது.
சரிங்க. இப்போ இந்த வக்ரம்னா முதல்ல வக்ரத்துக்கு விளக்கம் சொல்லுங்க. என்ன
வக்கரம்னா ஒரு குரங்கு முன்னோக்கி போகிறது, ரிவர்ஸ் பின் பின்னாடி வர்றது.
குறிப்பிட்ட நாள்?
ஆமாம், அந்த நூற்றி நாற்பது நாள், அந்த நூற்றி நாற்பது நாள் வந்து சனி வந்து கும்பம், கும்பம் சொந்த வீடு கும்பம், அது உள்ளாரே வக்கரமாகறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லை, பாதிப்பு கிடையாது.
ஆ ம் கும்பம் பாதிப்பு கிடையாது. ம் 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 ராசியை விட்டு வெளியே வரல இன்னும்.
அது வக்கர ஆமாம் சதயம் அந்த அதுன்னு பார்க்கணும்.
ம்
சதயனத்தில் வக்கரமாக வர்றார். சதயம் ஒன்று ரெண்டு மூணு அதே வக்கரமாகி இருக்கிறனால நம்ம யாருக்கும் பாதிப்பும் கிடையாது.
ம் பாதிப்பு கிடையாது.
சனியால் பார்க்கணும், யாருக்கும் பாதிப்பு கிடையாது ஆச்சுங்களா.
ம் இப்போ அடுத்து ரிஷபம் கடகம்.
கடகம், கடகம் கடக ராசிக்காரங்க நல்ல அற்புதமானவங்க, உயர்ந்தவங்க.
ம்
அதில் பூசங்கிறது சனி சனி இருக்கார்.
ம்
அதனால வந்து கடக ராசிக்காரங்களும் அட்டம சனி ஒன்றும் பண்ணாதுங்க, பயப்படாதீங்க. சனி வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கான். மனைவியால் பார்க்கானா கொஞ்சம் நெருக்கடிகள், சோதனைகள், கொஞ்சம் செலவுகள் ஏற்படுமே தவிர கடகத்தில் பூசங்கிற நட்சத்திரம் இடம் பெற்றிருக்கான் சனி நட்சத்திரம்.
ம் ம்
கடகராசிக்காரங்களுக்கு முருகன் வழிபாடு சால சிறந்தது.
ம்
கடகராசிக்காரங்க தொழில் பார்க்கணும், மிஷின் துறைக்கு அதிகாரம் உண்டு. கடகராசின்னு பார்க்கணும்னா சந்திரன் வீடு, மதி சம்பந்தப்பட்ட தொழில், வாத்தியார், கிளர்க்கு, இந்த மாதிரி ஆஃபீஸரு, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் அதிகாரம் உண்டு. இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னா ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னா சூரியன் வீடாகுது. அரசாங்க வெள்ளம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த சனி பகவான் கடகராசிக்கு ஒன்றும் செய்ய மாட்டார் என்பது ஜோதிட உண்மை ஓகேங்களா.
உண்மை. ம்
அடுத்து சிம்மம் இருக்குது பார்த்தீங்களா.
ம்
சிம்மம்னா சிங்கம்பாங்க. சிம்மத்தில் பார்க்கணும்னா மக நட்சத்திரம் இருக்குது, பூரம் இருக்குது, உத்திரம் இருக்குது, மூணு நட்சத்திரம் இருக்குது. அப்படி சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் மன தைரியம் கொடுக்கும், காரியத்தை முடிக்கும் திறமை கொடுக்கும், துணிச்சல் கொடுக்கும், ஊக்கம் கொடுக்கும், உறுதி கொடுக்கும், புகழ் கொடுக்கும், பழைய வீட்டை இடித்து புது வீடு கட்ட வாய்ப்பு உண்டு பண்ணும், பயணத்தை கொடுக்கும், சகோதரர்கள்லாம் பார்க்கணும் பற்று பாசம் கொடுக்கும். முருகன் வழிபாடு சால சிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நாலாம் அதிபதி viruchigam செவ்வாய். முருகன் வழிபாடு சால சிறந்துங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். சிம்மராசி சனி பரமா இந்த வக்கரமாக வக்கரமானது சிம்மராசிக்காரங்களுக்கு நூற்றி நாற்பது நாட்கள் அற்புதமான பலனை கொடுக்கும் வச்சுங்களா.
அதாவது ஜூன் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் நவம்பர் பதினஞ்சு பதினஞ்சு வரை.
ஆ நவம்பர் பதினஞ்சு வரை கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் வந்து சனி வக்கரம் இருப்பார்.
ம் ம்
எல்லா ராசியும் நல்லா செய்வார். ஜாக்கிரதையாக இருங்க, பத்திரமா சொல்ல வேலை கிடையாது.
வேலை கிடையாது.
சனி ஒரு கொடுமையான கிரகம், அதே நீதிமான் நியாயமான் பார்த்தீங்களா.
ம்
சனி வந்து ஒரு சனி வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், கடவுளுக்கு சமம் சனி ஈஸ்வரன்.
ஆமாம், சனீஸ்வரன். ம்.
ஏன்னா பரமேஸ்வரன் பரம இவன் சிவனுக்கு ஈஸ்வர பட்டம், சனிக்கு ஈஸ்வர பட்டம். அதனால வந்து சனி சனி வக்கர வக்கரத்தை வக்கரத்தை பற்றி யாரும் பயப்படாதீங்க.
இப்போ சனி வந்து நீதிமான் கோள் அப்படிங்கிறீங்க, ஆனால் வந்து அதை பார்த்து பயப்படுறாங்களே.
ஆமாம் ஆமாம், பயப்படுறாங்க. சனி வந்து இவன் ப சனி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்த்த சனி இருக்கக்கூடிய இடத்துலையும் முன்னாடி உள்ள ஓட்டையும் பின்னாடி ஓட்டையும் ஆட்டி படைப்பார் வச்சுங்களா.
ம் ம் ஓ ஆ ஆ
சனி வந்து இப்படி சுற்றி வரும்போது இவன் கெடுதல் செஞ்சால் நிச்சயம் தண்டனை கொடுப்பார்.
ம் தண்டனை உண்டு.
சுற்றி வரும்போது எனக்கு ஏழரை சனி தான் ஓடுமா, ஃப்ரீயாக இருப்பான்.
ம் ம் ஓ
இவன் நல்லா செஞ்சிருப்பான். நல்லா செஞ்சனால நீதிமான் அவர்.
ம்
அது திராசு, அதாவது வந்து துலால வந்து சனி வந்து உச்சம் பெறார்.
ம் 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 ம்
அதனால அவர் திராசு. சனி வந்து ஈஸ்வரன் தான். இப்படியே சுற்றி வரும்போது ஒரு அடா அப்படி பண்ணுறான் பாருங்க, அவனை எல்லா வேலையும் பண்ணுவார்.
ம்
கோர்ட்டு வழக்கு, வம்பு, அவமானம் எல்லாம் பண்ணுவார்.
ம்
எல்லாம் பண்ணி அவனை மோசம் பண்ணி தண்டனை கொடுத்துட்டு நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு சனி பகவான் எதுவும் செய்ய மாட்டார்.
நேர்மையாக இருக்கவங்களுக்கு எதுவும் பண்ண ஏழரை சனி காலத்தில் கூட நல்லதான் செய்கிறாரு.
நல்ல செய்வார். எனக்கும் தான் ஏழரை சனி ஓடுமா, என்ன பண்ணுது, என்னையா போய் ஜாதகம் பார்க்குறேன் பாப்பில்.
ம்
ஏழரை சனி நல்லவருக்கு நல்லவர்.
நல்லவருக்கு நல்லவர். நேர்களே இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், கெடுதல் கெடுதல் செஞ்சு அநியாயம் பண்ணி அக்குறம் பண்ணா இருக்கான் பாருங்க, அவனுக்கு வந்து சரியான தண்டனை கொடுப்பார் சனி சனி பகவான்.
ம் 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 அதனால தான் நீதிமான் நீதி கிரகம்னு சொல்கிறோம்.
ஆமாம், நீதிமான் நீதிமான் நேர்மையானவர், தராசவர்.
ம் ம்
ஆனால் சனினா நூறு கிலோமீட்டர் ஓடுறவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அநியாயம் அக்கிரமம் செஞ்சால் தான் நூறு கிலோமீட்டர் ஓடுவான்.
ம் சரி சரி. நியாயம் நியாயமானவர்கள் நேர்மையானவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
நேர்மையானவர் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்றும் பண்ண அவசியம், எந்த பாதிப்பும் வராது.
ம்
அதுக்காக தான் ச என்னத்தை ஆஞ்சநேயர் பிள்ளையார் கும்பிட்டாலும் கொஞ்சம் ஓங்கி அடிக்க தாங்கி அடிக்கிற மாதிரி இருக்கும் அவனுக்கு.
ம் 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 ம்
ஆனால் தண்டனை கொடுத்தான் அவருக்கு. வச்சுங்கன்னா ஒன்றும் பயம் இல்லை, நல்லது நடக்கும். கன்னி ராசிக்காரங்கள், கன்னி ராசிங்கள் தொழில் பொறுத்த வரைக்கும் தேடி நாடி வரும்.
ம்
கன்னி ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தொழில் சம்பந்தமாக பார்க்கணும் கலகங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் எல்லாம் பறந்து ஓடும்.
ம்
கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில் வருமானம் கூடும்.
ம்
கன்னி ராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன் இருக்கிறதுனால தனவரவு அதிகரிக்கும்.
ம்
கன்னி ராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னா டாக்குமெண்ட்டு, பயணம், சொத்து பத்து எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். பயணம் போகிறவங்க பயணம் போகலாம், ஒன்றும் பயம் இல்லை. கன்னி ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும் இந்த சனி வக்கர காலத்தில். வச்சிங்களா, எந்த பாதிப்பும் கிடையாது.
சனிராசி காலங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ம் ம் ம்
துலா ராசி தராசு. துலா ராசிக்காரங்க நீண்ட நாள் வாழ்வாங்க.
ம்
ஏன்னா ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன் தான், எட்டாம் அதிபதி சுக்கிரன் தான். என்ன துலா ராசி ரிஷப ராசிக்காரங்களா சுக்கிரன் காதல் கடவுள். பெரும்பாலும் ரொம்ப பேர் காதல் தான்.
ம்
சுக்கிரன் சுக்கிரன் வந்து காதல் கடவுள்னு பேருங்க.
காதல் கடவுள்.
ஆமாம், அது என்னத்தான் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அழகான மனைவி இருந்தா போல குரங்கு மாதிரி ஒப்பாட்டி பாருங்க, அது துளாராசிக்கும் ரிஷப ராசிக்கும் உள்ளது நடக்கும்.
ம் ம் ம்
ஒரு சிலர் வந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. அதனால் வந்து துளாராசி சினிமா, சங்கீதம், ட்ரெஸ்ஸு, ஆபரணம், ஜாலி, ஹாப்பி எல்லாத்துக்கும் உள்ளவங்க.
ம்
அழகு உள்ளவங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்களா, விருச்சிக ராசிக்காரங்கள் தைரியம், கோபம், மிரட்டுறது, அவசர புத்தி, முரட்டுத்தன்மை எல்லாம் இருக்கும்.
ம்
சனி பார்க்க போனாக்கா நாளில் இருக்கார். வீடு பக்கத்தில் வீடு, வாசல், சொத்து, சுகம், வாகனம் எல்லாம் புதுப்பிக்கலாம்.
புதுப்பிக்கலாம்.
வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாம் செய்யலாம். நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானம் சுகங்கள் அனைத்தும் கிடைக்கும். விவசாயத்தில் வெற்றி கிடைக்கும். இந்த நூற்றி நாற்பது நாளில் வெற்றி கிடைக்கும் விவசாயத்தில்.
ம்
ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா வந்து குரு வீடு, அஞ்சாம் இடம் குரு வீடு.
அதனால அவன் கும்ப கும்பிடக்கூடிய சாமி வந்து வியாழக்கிழமை வருவதற்கு நல்லது. முருகன் வழிபாடும் வியாழக்கிழமை வழி வியாழக்கிழமை வருவதற்கு நல்லதுங்க. குரு வழிபாடும் நல்லதுங்க.
ம்.
இல்லை சாமி மேலே முருகன் கும்பிடலாம்.
ம்.
இல்லை இது பார்க்கலாம் திருச்செந்தூர் முருகன் கும்பிடலாம். சாமி மேலே முருகனுங்கிறது பெத்த அப்பனுக்கே பார்க்கணும்னாக்கா வந்து உபதேசம் சொன்ன சொன்ன ஓம்ங்கிறத.
ம். ம். ஓ.
அதனால குரு வடிவமானார் சாமி மேலே. இது திருச்செந்தூர் முருகன் இருக்கார்ல, அந்த அசனை கோயிலுக்கு குரு நேராக கொண்டு போயிட்டார்.
ம். ம்.
அதனால சிவன் கோயிலெல்லாம் பார்க்கணும்னாக்கா குருவெல்லாம் தெற்க பார்த்துருப்பாங்க.
தெற்க பார்த்துருக்கோம்.
அதனால திருச்செந்தூர் போனாக்கா அது குருஸ்தலம் தான் அது.
ம்.
அப்புறம் தான் முருகன் வச்சுங்களேன். வியாழக்கிழமை விசேஷம் உள்ளது. அதனால இந்த விருச்சிக ராசிக்காரங்கள் மேச ராசிக்காரங்கெல்லாம் குரு வழிபாடு பண்ணுறது சால சிறந்தது.
ம்.
நம்ம காரியங்களை சாதிக்கலாம், பயப்பட அவசியம் இல்லை. அடுத்தது பார்க்கணும் தனுசு.
தனுசு.
தனுசு ராசிக்காரங்களுக்கு மூணில் சனி வக்கரமாக இருக்கார். மூணில் இருக்க வக்கரமாக வர்றார். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒழுக்கம், தர்ம சிந்தனை, தெய்வ பக்தி, சுபிட்ச வாழ்வு, கல்வி, செல்வம், பெருந்தன்மை அனைத்தும் உண்டுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்க்கணும் உபயலக்கணம். உபயராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி பாதகாதிபதி, ஏழாம் இடம் மனைவி, கூட்டு வியாபாரம் வச்சுக்கூடாது, கூட்டாளி, ஏழா காதலம் பண்ணக்கூடாது. ஏழாம் அதிபதி மனைவியால் மனைவி மார்க்கத்தால் கலகங்கள் கூட போகிறோம். மனைவி இல்லைன்னா கூட கலகம் கூட போகிறோம். மனைவி மார்க்கத்தால் கலகம் குழப்பங்கள் வரதுனால நம்ம கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது.
ம்.
உபயராசிக்கார பிறந்தவங்க அதாவது வந்து மீனம், mithunam, kanni, அந்த தனுசு, இந்த ராசி உபயராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி கணவன் மனைவி வேறுபாடு நிறையா இருந்து கோர்ட்டில் டைவர்ஸ் கூட ஆகணும்னு வச்சுங்களேன். அவங்களாம் த உபயராசியில் பிறந்த அத்தனை பேருமே பார்க்கணும்னா இருவர் ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டியதுதான்.
பொறுமையாக இருக்கணும். ம்.
ஆமாம், கணவன் மனைவியில் திட்டினார் கணவன் திட்டினார் விட்டு போ அப்படிங்க தான். மனைவி நம்ம திட்டுனுச்சா நம்ம பொண்டாட்டி தான் திட்டினாங்க போட்டு போயிட்டாக்கா பிரச்சனை வராது. ரெண்டு பேரும் ஏற்றுக்கிட்டுனா சரியாக இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத ஒரு ராசி உபயராசி.
சரியா இருக்காது.
ஆச்சு உபயராசிக்கு பொருத்தம் பார்க்க போனால் ஜாக்கிரதையாக பார்க்கணும், திருமண பொருத்தம்.
ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆமாம், உபயராசிக்காரங்க கூட்டு வியாபாரம் வச்சுக்கக்கூடாது, பார்ட்னர்ஷிப் வச்சுக்கக்கூடாதுங்க.
ம்.
பார்க்கணும்னாக்கா தனுசு வந்து குருமனை, தனுசு குருமனைன்னு பார்க்கணும் ஒழுக்கம், தர்ம சிந்தனை, தெய்வ பக்தி, சுபிட்ச வாழ்வு எல்லாம் கிடைக்கும். இந்த குருமனையில் பொறுத்தவரை சனி மூணில் இருக்கார். சனி மூணில் மூணு ஆறு பதினொன்னில் பாவி இருந்தால் ராஜயோகங்கிறான்.
ம்.
சனி ஒரு பாபராக இருந்தாலும் மூணில் இருக்கார், ஒன்றும் பயம் இல்லை. இது தனுசு ராசிக்காரங்களும் அற்புதமான பலனை கொடுக்கும், பயப்படாதீங்க.
ம்.
மகரம், மகரத்துக்கு பார்க்கணும்னா ரெண்டில் இருக்கார் சனி, வக்கரமானாலும் ஒன்றும் பயம் இல்லை.
மகரம். ம்.
வா பேசுகிற வார்த்தையால் பார்க்கணும் தப்பு தப்பிச்சிருவார். ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானம், ரெண்டாம் இடம் தனஸ்தானம், தனம் அதிகரிக்கும். ரெண்டாம் இடம் பார்க்கணும்னாக்கா முகம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், நல்ல குடும்பம் அமையும்.
ம்.
ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். இவர் அதாவது வந்து மகராசிக்காரங்களுக்கு பொறுத்தவரைக்கும் சனி மந்த புத்தி உள்ளவன்.
ம்.
இதே மகராசிக்காரங்களாம் சனிக்கு சனி வீடு கொஞ்சம் கைகால் நொண்டி ஊனம் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
எலும்பு, பல்லு, முடி இதெல்லாம் வித்தியாசம் ஏற்படும். அது பார்க்க மகராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னாக்கா வந்து அமையக்கூடிய மனைவி ஏழாம் இடம்னு பார்க்கணும்னாக்கா வந்து சந்திரன் ஃபுல் மூன், அது பார்க்கணும்னாக்கா அழகாக இருப்பாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க.
அழகா இருப்பாங்க. ம்.
மகராசிக்காரங்களும் பார்க்கணும்னாக்கா வந்து மனைவியை சொல் பொறிக்கிறது தான் நடக்கிறது நல்லது. இவர் மந்த புத்தி, இவர் பார்க்கணும்னா எதுவும் ஏமாந்துருவார். ஸ்லோ டெவலப்பர் சனி வந்து பேச்சை மட்டும் ரெண்டரை வருஷம் அவன் சுற்றி வர்றதுக்கு ஸ்லோ டெவலப்பர். ஒரு காரியத்தை சொன்னால் முல்ல செய்வார். அவர் மனைவியின் ஆதிக்கம், மனைவி ஐடியா கேட்கறது ரொம்ப நல்லது. மகராசிக்காரங்கள் பார்க்கணும்னாக்கா வந்து அஞ்சாம் இடம் வணங்குற தெய்வம் அம்பாளை கும்பிடணும். அஞ்சாம் இடம் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம். இது ஒரு அம்பாள், காளியம்மா, காத்தாயி, காமாட்சி, லட்சுமி, இந்த மாதிரி அம்பாளை கும்பிட்டு காரியத்தை வெற்றி கிடைக்கலாம். உங்களுக்கு வாழ்வு வளம் வரலாம். கும்பராசி, கும்பராசியிலே பார்க்கணும்னா சனி இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, ஒன்றும் பயம் இல்லை. கும்பராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேச்சா லாபம் கிடைக்கும். கும்பம் சனி மனை தான்.
ம்.
சனி மனை இருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து மகரத்தை விட பெஸ்ட்டு. சொம்பு வச்சு மாயிலை வச்சு அந்த சொம்பில் தண்ணி ஊற்றி நீர் ஊற்றி கும்பம் வச்சு பொட்டு வச்சு பூ போட்டு கும்பிட்றது கும்பகோணம். காஞ்சிபுரத்தில் கோயில் அதிகமாக இருந்தாலும் கும்பகோணத்தில் த தடிக்கும் தான் கோயில் தான்.
கும்பேஸ்வரர் கோயில் தானே சொல்கிறீங்க?
ஆமாம், கும்பேஸ்வரர் கோயில். அங்கே பல பல புண்ணிய நதிகள் மாமாங்கத்தில் ஓடுதுங்க.
மகாமக குளம்.
ஆ மா மகாமகத்தில் ஓடுதுங்க.
ம்.
அதனால் பார்க்க போனாக்கா வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்கரம் ஒன்றும் பண்ணாது.
ம். பண்ணாது.
மீன ராசி, மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி பன்னெண்டு இருக்கார்.
அடுத்து மீனம் பன்னெண்டுல இருக்கார்.
லாபாதிபதி எல்லாம் விரயமாகும்.
ம்.
லாபாதிபதி விரயமானாலும் தனாதிபதி அப்படின்னு பார்க்கணும் முருகன், ரெண்டு கோடியன் முருகன். முருகன் பார்க்கணும் கையில் காசு கொடுப்பார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மீன் ராசிக்காரங்களுக்கு இந்த கல்யாணம் ஆகுதுங்கன்னா கல்யாணம் ஆகும். குரு பார்வை ஏழில் விழுதுங்க.
அப்போ இந்த நாலு மாதத்துக்குள்ளே கல்யாணம் ஆக வாய்ப்பு இருக்கு.
அதனால் நான் கல்யாணம் ஆ கல்யாணம் ஆகிடுங்க, நல்லது நடக்கும்.
ம்.
எல்லா ராசிக்கும் இந்த Sani Peyarchi அற்புதமான பலன் கொடுப்பார் தர.
ம்.
சனி வக்கரத்தை பற்றி பயப்படாதீங்க. சனி பார்க்கணும் கும்பத்திலே தான் சரயணத்தில் பிடி போயிட்டு போயிட்டு வர்றாரு தவிர நான் போயிட்டு போயிட்டு வர்றாரு.
நட்சத்திரங்களுக்கு இடையில தான் போயிட்டு வர்றாரு. ம்.
அந்த கும்பத்திலேருந்து மகரத்து அந்த மகன் கிட்ட வந்தாக்கா கெடு கெடுப்பலன் கொடுப்பார். ஒரு பெரிய மனுஷன் பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்து உட்காரானாக்கா இப்படி கோவம் வரான்னு வந்துடும்.
விடுபடம் கொடுப்பாரா? ம்.
அதனால் இந்த இந்த Sani Peyarchi ஜூன் இருபத்தொம்போது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை நூற்றி நாற்பது நாட்கள் பன்னெண்டு ராசிக்கு அவரால் எந்த கெடுபலனும் கிடையாது.
நேயர்களே, சனி வக்ர பயிற்சி ஜூன் இருபத்தி ஒம்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்ட்டு ஐயா வந்து ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொன்னார். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் ஐயாவை வந்து ஐயாவோட நம்பர் வந்து நாங்கள் கீழே கொடுப்போம், நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேயர்கள் வந்து பல பேர் வந்து மெசேஜில் கேட்குறீங்க நான் ஐயாவோட நம்பர் நான் டைரெக்டாக அதிலே கொடுத்துறேன் உங்களுக்கு, நீங்கள் கேட்டுக்கலாம். வெளிநாட்டில் இருந்தால் கூட நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம்.
ஆமாம்,
சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி வாட்ஸ்அப் நம்பர் வந்து வேலை செய்யும்.
ம்
அதை நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி உங்கள் சா உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் ஐயாவுக்கு அனுப்பி நீங்கள் எவ்வளோ பலன் கேட்டுக்கலாம்.
ஆமாம்,
அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு கால் பண்ணி பலனை சொல்லுவார்.
ம் சொல்கிறேன்.
சரிங்க ஐயா, இப்போ எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து சனி வக்கர பயிற்சியை பற்றி ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ம் ஆமாம், பயப்படாதீங்க பயப்படாதீங்க. சனி வக்கரம் யாருக்கும் கெடுதல் கிடையாது.
ம். கெடுதல் கிடையாது. ரொம்ப நன்றிங்க ஐயா, மிகவும் நன்றி.